யாருடைய வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை மாநாட்டுக்கு வந்து மதுரையில் திருச்சியில அப்படின்னு சொல்லுவது எல்லாம் நம்ம நேர்க்க வேண்டிய அவசியம் சேலத்துல கிடைக்குது அப்படின்னா அங்கே இடம் கொடுத்துருக்காங்க அதனால அதையெல்லாம் நம்ம வந்து நம்ப அரசியல் களத்துல யார் வருவதையும் யாரும் தடுக்க முடியாது அது காலத்தின் கட்டாயம் அதில் வெற்றி அடைகிறது என்பது அவர்களுடைய கொள்கையும் அவர்கள் அந்த கட்சியை வழி நடத்துகிற விதமும் தானே தவிர இது எல்லாமே பண்ண முடியாதுன்னு நான் கொடியை பத்தி யானை சொல்லு விஜய் அவர்கள் ஆனா அது ஆப்பிரிக்கா யானை அந்த பூ வந்து எந்த பூ இல்ல அப்படின்னு கலர் கொடி அப்படின்றாங்க அதை பத்தி

அவதை அவ்வளவு டீகோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அது ஒன்றும் திரைப்பட போஸ்டர் கிடையாது அதை டீகோட் பண்ணி சொல்றதுக்கு அது ஒரு கொடி அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் அர்த்தம் இருக்கிறவங்க எடுத்துக்கங்க அது இல்லன்னா ஒரு அடையாளமா எடுத்துக்கோங்க அவ்வளவுதான் அப்படிலாம் கிடையாது எடுக்க மாட்டேன்றாங்கன்னு யாரு சொன்னா கூத்து பற்ற அப்படிலாம் இல்லை எனக்கு தெரிஞ்சு பசுபதி சார் கூத்துபட் ஆர்டிஸ்ட் கூத்துப்பட்டு கூத்துபட் நடசித்துல இருக்காரு அதெல்லாம் நடசித்து தான் இருக்காங்க நிறைய பேர் அந்த மாதிரி ஜாதி ரீதிய டார்கெட் பண்ணியே பப்ளிக் ஒபினியன் வந்து அப்படியே இருக்கு பப்ளிக் ஒபினியன் இருக்காது எதிர் சாதினர இருப்பாங்க அதை போய் பப்ளிக் நீங்க பொதுமைப்படுத்தாதீங்க படுத்துறாதீங்க நீங்க அதெல்லாம் கடந்தாச்சு பார்த்தீங்களா நான் விமர்சனம் விமர்சனமா பண்ணேன் நான் அதாவது தெளிவாக சொல்றேன் மீண்டும் சொல்றேன் தமிழ்நாட்டில் ரேஸ் கார்பந்தயம் வந்து தமிழகத்திற்கு எப்படி பெருமை சேர்க்கிறதோ அதுக்கு சாலை வசதிகளை வந்து நீங்க செப்பனிட்டு சாலைகளை மறுசீரமைப்பு செய்கிறீங்களோ அந்த சந்தோஷம் என்னை வந்து சேர்கிற அதே நேரத்தில்

திரைத்துறையில் மட்டும் இல்லை எல்லா இடத்துலையும் இருக்குது அரை மருத்துவமனைக்கு போனீங்கன்னா இருக்குது எல்லா தொழிலும் இருக்குது ஐடி கம்பெனியில் இருக்குது இல்லாத இடம்னு ஒன்று கிடையவே கிடையாது அதை நம்ம கொச்சையாக நம்ம சொன்னால் நாங்கள் காலேஜ் படிக்கும்போது கொச்சையாக பேசுவோம் அது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம இப்போ சொல்லிட முடியாது அப்படி ஏன்னா இப்போ கொ கொல்கத்தாவில் அரசு மருத்துவமனையில் இருந்தது திரைத்துறையா அது இல்லை அதனால் பெண்கள் மீது பாலியல் வன்கூடும் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அதை போது நமக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்கு பயமாக இருக்குது அந்த மனோநிலை ஆண்களிடத்துக்கு மாறணும் ஆண்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய சக அவங்க ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது தன்னுடைய தாய் போல சகோதரி போல அக்கா போல தங்கச்சி போல நினைக்கிற மனப்பான்மை வேணும் அது ஒரு போகப்பொருளாக பார்க்கறதை ஏற்கவே முடியாது அது ரொம்ப ஆபத்தானது அதிலும் பா சிறுமிகளுக்கு நடக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா சமீபத்தில் நடந்த ஒரு சிறுமியுடைய பாலியல் கொடுமை இல்லையா அதெல்லாம் ரொம்ப ஏற்கவே முடியாது தண்டனை கடுமையாக்கப்படும் இந்த இந்த ஒரு தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம் வளைகுடா நாடுகளை போல அரபு நாடுகளைப் போல சட்டங்களை கடுமையாக்குங்கன்னு சொல்றது மரண தண்டனை தான் இதற்கான சரியான தீர்வு இங்க உடனே சமூக ஆர்வலர்கள் வருவாங்க மனிதநேய காவலர்கள்லாம் வருவாங்க வந்து நின்றுக்கிட்டு அதெல்லாம் வந்து மரண தண்டனை தூக்கு தண்டனை ரத்து செய்யுங்கம்பாங்க இந்த மாதிரியான குற்றங்களுக்கு பின்ன என்ன தண்டனை கொடுக்க முடியும் சொல்லுங்கள் நீங்கள் இதை எப்படி அவங்களை அப்போது நான் ஏன் சொல்கிறேன்னா இப்போது சமீபத்தில் வந்து ஒரு ரவுடி சுட்டுக்கொலை என்கவுண்டர் பண்ணுறாங்க கட்டுப்படுத்தப்படுவதாக சொல்கிறாங்க ஆனால் சுட்டு கொல்லப்பட்டதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வேறு வேறு ஊர்களில் கொலை நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த பயமே வரலன்னு தானே அர்த்தம் அப்போ கொல்கத்தா சம்பவத்தை பார்த்ததற்கு பின்னாடியும் அது குறித்து பேசப்படுகிறது ஒரு மாநிலத்தின் முதல்வரே அதுல வந்து நேரடியாக தலையிறார்கள் சொன்னதுக்கு பின்னாடியும் அந்த செய்தியை ஊடகங்களில் பார்த்துக்கிட்டே இன்னொரு இடத்துல ஒருத்தர் அரங்கேற்றான்னா அவன் மனநோயாளி இல்லையா அப்ப அவனெல்லாம் எப்படி விட்டு வைக்கிறதுன்ற கடுமையான தண்டனை தான் இதற்கான தீர்வு பத்தி அது போன இயக்குநர்களே இல்ல ஆனா மக்கள் வந்து தேடுற அப்போ இயக்குனருக்கு மட்டும் தனியாக ஏதாவது ஒரு சென்சியர்காண்ட படம் திரைப்படம் என்பது இங்க பாருங்களே சமீபத்தில் வந்த இரண்டு திரைப்படங்களையும் பெரிய அளவில் வந்து ப்ரமோஷன் பண்ணது இயக்குனர்கள் தான் இதே இயக்குனர்கள் தான் இன்னொரு படத்துக்கும் ப்ரமோஷன் பண்றாங்க இந்த படத்துக்கும் ப்ரமோஷன் பண்றாங்க ஆனால் அவங்களுடைய பார்வையில் அது சரியானதாக இருக்கலாம் பணம் கொடுத்து பார்க்குறவங்களுடைய பார்வையில் ஒரு சினிமா எப்படி இருக்கணுன்றது ரொம்ப முக்கியமானது இல்லையா அவன் பல வேலைகளுக்கு நடுவில் பல பிரச்சனைகள் நடுவில் ஒரு திரையரங்குக்கு வர்றான் தன்னுடைய குடும்பத்தோடு வரும் பொழுது இருந்து அந்த படத்தை ரசிக்கக்கூடிய மனநிலை இல்லை அப்படின்றத தான் சொல்ல படம் நல்ல படம் இல்லை ஒட்டுக்காளி சர்வதேச விருதுகளை பெற தகுதியான படம் தான் ஆனால் வெகுஜன மக்களுக்கான படமாக மாற்றுவது அந்த காம்படிஷனில் கொண்டு போய் கொட்டுக்காளியை திணிச்சது ஏன் திணிக்கக்கூடாது அவ்வளோ பெரிய வன் அது ஒரு வன்முறையாக நான் பார்க்குறேன் நான் அது வந்து அந்த இயக்குநருக்கு வந்து தேவையில்லாமல் ஒரு பெரிய படத்தோட போட்டி போட்டால் என்னதுக்காகும் சொல்லுங்கள் இப்போ நீங்க எப்ப சொல்றோம் எப்படி வச்சுக்கிறோமே வாழையும் தேதி போட்டு ரிலீஸ் ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும் அது பெரிய வன்முறை இல்லையா அது செய்யக்கூடாதுன்னு தான் சொல்றேன் நன்றி